இந்து புராணமான கருட புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது போன்று தீர்க்கதரிசியாகவும் சோதிடராகவும் மருத்துவராகவும் விளங்கிய நாஸ்டர் டாம்ஸ் தனது நூலில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள் மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு முடிய இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் உலக அளவில் ஏற்படப் போகும் மாற்றங்களை கணித்து தனது புத்தகத்தில் அன்றே குறிப்பெழுதி வைத்திருக்கிறார் தீர்க்கதரிசியும் எதிர்காலத்தினை கணித்து கூறுவதில் வல்லமை படைத்த பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த நாஸ்டர் டாம்ஸ். இது மட்டுமன்றி சிவப்பு நிறம் கொண்ட எதிரியால் ஓர் கடற்படை போர் உருவாகலாம் என்றும், உலகின் ஒரு பகுதியில் 3 நாட்கள் இருளில் மூழ்கும் என்றும், பிறகு புதிதாக 3 நாட்கள் கழித்து வெளிச்சம் பிறக்கும் போது மனிதகுலம் மீண்டும் கற்காலத்திலிருந்து வாழ்க்கையை துவக்கும் எனவும் நாஸ்டர் டாம்ஸ் அந்த புத்தகத்தில் தெரிவித்திருக்கிறார். இவர் எழுதியவற்றில் இரட்டை கோபுரம் தகர்ப்பு, இளவரசி டயானா மரணம் போன்றவை இதுவரை நடந்திருக்கிறது.